நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி எல்லாம் டெனால் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் சூப்பரான நாள் டெஸ்ட் எடுக்கிறது ஸ்கேன் எடுக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளரிடம் ப்ளூனிடம் ரிஷப ராசி இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவ உபகரணங்கள் யாரெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களோ நல்லாயிருக்கும் கெமிக்கல் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும் யாரெல்லாம் துணி கடை வச்சிருக்கீங்களோ நூல் கடை வச்சிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும் மற்ற அத்தனை பேருக்கு இந்த நாள் ஒன்று ஒன்றும் சரியில்லைங்கிற எண்ணம் மட்டும் இருக்கும் இல்லைன்னா ஹெல்த்தில் பிபி டவுன் ஆகும் இல்லை சுகர் டவுன் ஆகும் அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது தாயாருடைய ஹெல்த் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாளர் சட்டம் மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சி எதுவானாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும் எல்லா விதமான முயற்சிகளும் ஜெயிக்கும் மறைமுகமாகிறது கூடிய பிரச்சனைகள் போயும் குடுக்கல் வாங்கல்ல தப்பான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதை மட்டும் பார்த்துக்கணும் அக்கம் பக்கத்து வீட்டானு இருக்கக்கூடிய சின்ன ஒரு கோல்டு வார் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான பிங்கு நிறம் கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் முக்கியத்துவம் வேணும் இந்த நாள் அவருடைய விஷயங்கள் என்னதான் சூட்சமே பணம் கொடுத்தீங்கன்னா வராது ஏற்றிருக்க தப்பான விஷயங்கள் போலியான விஷயங்களுக்கு போய் நம்ம நம்பி பணம் கொடுக்குற மாதிரி ஆகிடும் அதை மட்டும்தான் மெயினா பாத்துக்கணும் மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதுவும் இன்றைய நாள் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் மட்டுமே முக்கியமாக வேண்டப்படக்கூடியதுனால சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேத்தோ அஷ்டமத்துல எவ்வளோ கிரகம் இன்ஃபேக்ட் ஓப்பனா சொன்னா தூக்கமே வராது பயங்கர டென்ஷன் எக்ஸ்ட்ரீம் பிரஷர் ஆனா ஒரு விஷயம் என்னன்னா இந்த என்னென்னா பொறுத்த வரைக்கும் குருமார்கள் வழிபாடு அனோசிமன ஆனந்த தீர்த்தர் மத்வாச்சாரியார் காஞ்சி பெரியவர் அதே மாதிரி ராமானுஜர் இந்த மாதிரி குருவார்களை படிபாடு செய்தனா துதித்தனா பாரமான மாற்றங்கள் கொடுக்கும் நிம்மதி நிம்மதி இருந்தாவே நீங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க அற்புதமான நாளாக நாங்கள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீபத் மத்வாச்சாரியார் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த மகான் எல்லாத்தையும் மாத்திருக்கிறார்கள் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் ராசியாளரும் மஞ்சள் நிறம் கன்னி ராசி அல்ல கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரியங்கள் ஏற்படலாம் ஏன்னா ராசி அதிக ராசி அதிபதி ஏழாம் இடத்துல போய் நீச்சல் பட்டிருக்காரு அதனாலே ஒரு பிரச்சனை தான் ஏன்னா கணவனுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத இஷ்யூ ஹெல்த்ல பிரச்சனை காம்ப்ளிகேஷன் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும் ஆனா இந்த நாள் வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் அதை மட்டும் கண்டுகொள்ளாதீங்க மற்றபடி எல்லாமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் தடைகள் கொடுத்தாலும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குங்கிறது நம்பிக்கையானது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல வரதுர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிகமாக இருக்கலாம் அலைச்சல்கள் அதிகமா இருக்கலாம் ஆனா அது எல்லாத்துக்கும் லாஸ்ட்ல உங்களுக்கு தான் அது சாதகமா இருக்கும் ஏன்னா லாபத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் கேது நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார் அந்த கேத்து வரையஸ்தானத்தில் இருப்பதனால கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பயணப்படுவது இரவு நேரத்தை தூக்கத்தை கெடுத்து ஒரு விஷயத்தை பண்றது இந்த மாதிரிலாம் இருக்கும் அதாவது வேலை கொஞ்சம் பழம் ஜாஸ்தியா இருக்கும் பட் அது கண்டிப்பா தான் சாதகமா மாறும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது சோ இதை மட்டும் நீங்க பண்ணுங்க மற்றபடி எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரியே போகும் சூப்பரான வாழ் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சஞ்சீ மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்துகள்ல இருக்கக்கூடிய தடைகள் கண்டிப்பாக ஆகலும் நண்பருடைய உறுதுணையாக சில பேருக்கு நடக்கும் நிறைய பேருக்கு இந்த வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா மிகப்பெரிய ஆதாயங்களை காணக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலைவாணி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியால் நிறம் வெங்கு நிறம் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ரொம்ப பக்காவா ஆராய்ந்துதான் எந்த விஷயத்தையும் பண்ணுவீங்க அதுவும் இந்த நிலையில உங்களுக்கு தோணக்கூடிய உள் உணர்வுகள் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும் நிறைய விஷயங்கள் நீங்க பிளான் பண்ணா போதும் அந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு ராசியாளரும் நிறம் மகர ராசியில மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள் சில பேருக்கு வேணா குழந்தைகளுடைய தேவையில்லாத மனசு வாக்குவாதங்கள் சண்டைகள் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் தேவையில்லாத விஷயங்களை போய் மைண்ட்ல வந்து உட்காந்துட்டு இது வந்து எதுக்கு நடந்தது அது எதுக்கு நடந்ததுன்னு உட்காந்து ஆராயாம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது ஏன்னா பொதுவாகவே மூணாம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும்பொழுது அண்ணன் தம்பி சகோதரருக்குள்ள தலைமையாக பிரச்சனை நடக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது அமைதியா இருக்கிறதுங்கிறது மட்டும்தான் மற்றபடி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளர் கும்ப ராசிய லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனத்தை காக்கக்கூடிய நாள் முக்கியமான நாள் ஏன்னா இந்த நாள் அப்படி தெரியும் வியாபாரத்தில் இருக்கா பினாயில் வியாபாரம் பண்றவங்க வண்டி வாகன ஓட்டுநர்கள் ஆகட்டும் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய ஆட்கள் ஆகட்டும் அதே மாதிரி இந்த கட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி அதெல்லாம் என்ன நாள் ஏற்றத்தை கொடுக்கும் அது நாள் மனைவியுடைய கணவருடைய வார்த்தைகள்ல நிறைய உண்மைகள் புரிஞ்சிருக்கக்கூடிய நாள் அதே மாதிரி வியாபாரத்துல ஏதாவது போலிய பார்த்து நம்ம ஆஹா ஓகே நினைச்சோம்னா அது போயிடும் அது போ அது பொய்யாதான் இருக்கும் அதனால ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான நிறம் தென்கு நிறம் மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வைர உபாதைகள் அஜீரண கோளாறுகள் இதுதான் பிரச்சனை பண்ணும் இல்லைன்னா வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் பிரச்சனை வரும் அதனால மெடிசன் வாங்குறதுக்காக மெடிக்கல் ஷாப் போறது ஹாஸ்பிட்டல் போறது சில பேருக்கு இன்ஜெக்ஷன் குத்துறது இந்த மாதிரி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனால் இன்றைய நாளில் கொஞ்சம் பொறுமையாற்பதுதான் நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் ஸ்ரீ சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியாளர் மஞ்சள் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி